வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்காக சில கூடுதல் முயற்சிகளை எடுக்கலாம் மற்றும் கலவையான பலன்களை தரலாம். நான்காவது மற்றும் ஐந்தாம் வீட்டில் இருப்பார். இந்த இரண்டு நிலைகளும் சூரிய கிரகத்திற்கு சாதகமாக கருதப்படாது. ஆனால் நான்காம் வீட்டில் நிற்பதன் மூலம் சூரியன் பத்தாம் வீட்டை பார்ப்பதால் வேலை சம்பந்தமான விஷயங்களில் அவ்வப்போது சிறிது உதவலாம். இந்த மாதம் வியாபாரத்தில் பெரிய முதலீடுகளை மேற்கொள்வது சரியாக இருக்காது. குறிப்பாக ஒரு நண்பர் அல்லது நெருங்கிய நபரின் ஆலோசனையின் பேரில் எந்தவொரு புதிய தொழிலிலும் சேருவது சரியாக இருக்காது. உத்தியோகத்தில் இருப்பவர்களும் இந்த மாதம் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இந்த மாதம் உங்கள் நான்காம் வீட்டிற்கு அதிபதியான சனி நான்காம் வீட்டில் நீடிக்கிறார். நான்காவது வீட்டில் சனியின் பெயர்ச்சி நல்லதாக கருதப்படாவிட்டாலும் சனி இந்த மாதம் குருவின் ராசியில் இருப்பார் மற்றும் உயர்கல்விக்கு காரணமான கிரகமாக குரு கருதப்படுகிறது. மார்ச் மாதம் பொதுவாக குடும்ப விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களைத் தரும். உங்கள் இரண்டாம் வீட்டின் அதிபதியான குரு ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இதன் விளைவாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடனா உங்கள் உணர்ச்சி ரீதியான இணைப்பு வலுவடையும். உங்கள் காதல் உறவை பற்றி நாம் பேசினால், இந்த மாதம் உங்கள் ஐந்தாவது வீட்டின் அதிபதியான குருவின் நிலை மிகவும் சாதகமாக தெரிகிறது. ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான குரு ஏழாவது வீட்டிலும், ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் ஐந்தாம் வீட்டிலும் உச்ச நிலையில் இருப்பார்கள். திருமண வாழ்க்கையை பற்றி நாம் பேசினால், இந்த மாதத்தில் சுக்கிரனின் சாதகமான நிலை திருமண வாழ்க்கை மேலும் அதிகரிக்க உதவும். குருவின் சாதகமான நிலை திருமண மகிழ்ச்சியை அதிகரிக்க உதவும். நிதி விஷயங்களைப் பற்றி பேசுகையில் இந்த மாதம் உங்கள் லாப வீட்டுக்கு அதிபதியான புதனின் நிலை பலவீனமாக உள்ளது. இருப்பினும் புதன் லாப வீட்டுக்கு அதிபதியாக இருப்பதால் சாதகமான சூழ்நிலை. அத்தகைய சூழ்நிலையில் புதன் உங்களுக்கு நன்மைகளைப் பெற முயற்சிப்பார். ஆனால் பலவீனமாக இருப்பதால் போதுமான பலன்களைப் பெறுவதில் சந்தேகம் உள்ளது. உங்கள் லக்னம் அல்லது ராசியின் அதிபதியான செவ்வாய் இந்த மாதம் எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். எட்டாவது வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிப்பது நல்லதல்ல. இந்த மாதம் பொரித்த உணவுகள், மிளகாய் மசாலா போன்றவற்றை அதிகம் உட்கொள்வதைத் தவிர்க்கவும். பரிகாரம்: கோவிலில் வெல்லம் மற்றும் உளுத்தம் பருப்புகளை தானம் செய்யுங்கள்.